11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி 5.2இல் 6ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு பெருக்கு தொடர் முறையின் கேயாவது உறுப்பு டிகே எனில் கேயின் எல்லா மிகை முழு எண்ணுக்கும் Tn minus K, Tn, Tn plus K என்பனவும் ஒரு பெருக்கு தொடர் முறை என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடர் வரிசையில் பெருக்கு தொடர் வரிசை என கொடுக்கப்பட்டுள்ளதுனால பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் Tn equal to AR power n minus 1, AR power n minus 1 என்பது பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் ஆகும். இப்போ இதில் டிகே கேயாவது உறுப்பு டிகே என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ டிகே எழுதிக்கலாம். டிகே என்பது கேயாவது உறுப்புங்கிறப்ப ஏஆர் பவர் என்னுக்கு பதிலாக கேன்னு பிரதியிட்டு கேஆர் மைனஸ் 1ன்னு எழுதலாம். கேயின் எல்லா மிகை முழு எண்ணுக்கும் Tn minus K, Tn, Tn plus K என்பனவும் பெருக்கு தொடர் முறைன்னு காட்டணும். அப்போ அந்த மூன்று உறுப்புகளையும் எழுதலாம். எண்ணிற்கு பதிலாக TN மைனஸ் கே எழுதும் பொழுது ஏஆர் பவர் எண்ணுக்கு பதிலாக பிரதியிடக்கூடியது என் மைனஸ் கே மைனஸ் 1. இதை சமன்பாடு 1ன்னு எடுக்கிறோம். அடுத்து டிஎன் ஒரு பெருக்கு தொடர் வரிசை அப்படிங்கிறனால ஏஆர் பவர் என் மைனஸ் 1ங்கிறத அப்படியே எழுதிடுறோம். இது வந்து சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். அடுத்து டி மூன்றாவது மதிப்பாக TN plus K என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏஆர் பவர் எண்ணிற்கு பதிலாக என் ப்ளஸ் கே ஒரு மைனஸ் 1ன்னு கொடுக்குறோம். என் ப்ளஸ் கே மைனஸ் 1. இதை மூன்றாவது சமன்பாடாக எடுக்கலாம். இந்த மூன்றாவது சமன்பாட்டையும் எடுத்துட்டு இந்த மூன்று எண்களும் பெருக்குத்தொடர் என காட்டணும்னு சொல்லி கேட்டிருக்கு. ஒரு பெருக்குத்தொடராக அமையணும் அப்படின்னா அதனுடைய பொது விகிதங்கள் நமக்கு சமம். நிறுவ வேண்டியது Tn minus K, Tn, Tn plus K என்பது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் முறை என நிரூபிக்க வேண்டும். பெருக்குத்தொடர் முறை என நிரூபிக்க வேண்டும். பெருக்குத்தொடர் வரிசைனா அதனுடைய பொது விகிதங்கள் சமம்னு காட்டலாம். அந்த பொது விகிதங்கள் சமம்னு எடுத்துக்கிட்டோம்னா TN T2 by T1 எனும் பொழுது TN by TN minus K எடுக்கலாம். T3 by T2 எனும் பொழுது Tn plus K divided by Tn, Tn plus K divided by Tn. இதை சுருக்கும் பொழுது கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா டிஎன் பெருக்கல் டிஎன்கிறப்ப Tn square Tn minus K, Tn minus K பெருக்கல் டிஎன் ப்ளஸ் கே. இதை காட்டிட்டோம்னா ரெண்டும் ஒன்றுக்கொன்று இது ஒரு பெருக்கு தொடர் வரிசைன்னு காட்டிட்டோம்னா போதும் என நிரூபிக்க வேண்டிய நிபந்தனை இதுதான். இதில் இடதுபுற மதிப்பு எடுக்கலாம். நிரூபிக்க வேண்டும். இடதுபுறம்ங்கிறப்ப எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ் ஆனது TN whole square. TN whole ஸ்கொயரில் TN என்பது என்ன? Tn square equal to AR power n minus 1.
அதுக்கு ஒரு ஸ்கொயர் கொடுக்குறோம். ஏவை வர்க்கப்படுத்துகிறப்ப A square r power n minus 1 whole square வர்க்கப்படுத்துகிறோம். மதிப்பானது ஏ ஸ்கொயர் ஆர் பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் ரெண்டு, ரெண்டு என் மைனஸ் இரண்டு. எனவே ஏ ஸ்கொயர் பெருக்கல் ஆறின் அடுக்கு ரெண்டு எண்ணை பிரித்து எழுதிக்கலாம். எப்படின்னா என் ப்ளஸ் என்னன்னு பிரித்து எழுதுகிறோம். மைனஸ் ஒன்று எப்படி எழுதலாம்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதிடுறோம். இனி A square r power n plus n minus ஒன்று மைனஸ் ஒன்று, இதனோட ஒரு கேவை கூட்டி கழிக்கலாம், ப்ளஸ் கே மைனஸ் கே. இந்த மதிப்புகளில் ஏ ஸ்கொயர் அப்படியே எழுதிட்டு r power n plus minus n plus n minus ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் கே மைனஸ் கே, ஒரு கேவை கூட்டி கழிக்கிறோம், மதிப்பு மாறாமல் இருக்கும். TN மைனஸ் கே என்பது AR power n minus k minus ஒன்று, TN plus K என்பது AR power n plus k minus ஒன்று. இந்த மதிப்புகள் வர மாதிரி இரண்டு அடுக்குகளில் கூட்டலில் இருந்ததுன்னா அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எழுதிக்கிட்டோம்னா ஆர் பவர் என்னு என்னோட ஒரு மைனஸ் கே மைனஸ் ஒன்று, இது ஒரு உறுப்பு, ப்ளஸ் அடுத்த ஒன்று என்னு ப்ளஸ் கே மைனஸ் ஒன்று, இது ஒரு உறுப்பு. அடுக்குகளில் ப்ளஸில் இருக்கிறப்ப அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். எனவே ஏ ஸ்கொயரு, ஏ ஸ்கொயரையும் அது போல் எப்படி பிரித்து எழுதிக்கலாம்னா ஏ பெருக்கல் ஏன்னு பிரித்து எழுதிடலாம். R power n minus k minus ஒன்று பெருக்கல் r power n plus k minus ஒன்றுங்கிறது மற்றொரு உறுப்பு. இந்த ஏ ஸ்கொயரை ஏ பெருக்கல் ஏன்னு எழுதிட்டு ஒரு ஏவை என்ன செய்யலைன்னா r power n minus k minus ஒன்னோட இணைக்கிறோம், மற்றொரு ஏவை r power n plus k minus ஒன்றோட இணைக்கிறோம். A r power n minus k minus ஒன்று என்பது TN மைனஸ் கேவின் மதிப்பு ஆகும். TN minus K. அடுத்த ஒன்று TN plus கேவின் மதிப்பு ஆகும். இதுதான் ஆர்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமம்னு காட்டிட்டதுனால therefore TN minus k TN TN plus k என்பது ஒரு பெருக்குத்தொடர் முறை என நிரூபிக்கப்பட்டது. Thank you.